அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
இன்னைக்கு நம்ம செவரொட்டி மிளகு கறி செய்ய போகிறோம். ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சு சூடானதும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் நான் கழுவி நறுக்கி வச்சிருக்கிற செவரொட்டி அதோட சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு டேபிள் ஸ்பூன், பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி மூணு, இதெல்லாம் சேர்த்து காரத்திற்கேற்ப பச்சை மிளகாய் கொஞ்சம் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. ரெண்டு டீஸ்பூன் ஜீரகத்தூள், ரெண்டு டீஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக மிளகாய்த்தூள், மல்லித்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு குழம்பு நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் கடைசியாக மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இலைகளை சர்வ் பண்ணுங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.